அடுத்தது வந்து கேசவன் லோக்ஷனா அவங்க வந்து இந்த உடைச்ச கோதுமை கோதுமை ரெண்டாக உடைச்சி கஞ்சியாக சாப்பிட்லாமா டாக்டர் அப்படின்னு கேட்குறாங்க. இது நிறைய பேர் வந்து இப்போது இந்த கவுனி அரிசி நல்லது, இது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கஞ்சியாக பண்ணி சாப்பிட்றாங்க. பொதுவாக சர்க்கரை உள்ளவங்களுக்கு நீங்கள் வந்து கோதுமை அரிசியாக இருக்கட்டும் இல்லை சிவப்பு அரிசியாக இருக்கட்டும், எதை நீங்கள் வந்து பண்ணி நீங்கள் கஞ்சியாக சாப்பிட்டாலுமே கொஞ்சம் அந்த சர்க்கரை உயர்த்தும் திறன் அதிகமாகும். அதனால் சர்க்கரை உள்ளவர்கள் இந்த கஞ்சி ஃபார்மில் கூழ் ஃபார்மில் சாப்பிட்றத நீங்கள் அவாய்ட் பண்ணி, நீங்கள் முழு தானியமாக வேக வச்சு நீங்கள் கஞ்சியாக சாப்பிட்டாலுமே சர்க்கரை ஏறும். நான் முன்ன சொன்ன மாதிரி எப்படி சிறுதானியம் குழைச்சா சர்க்கரை ஏறுதோ அதே போல் நீங்கள் அதை கஞ்சியாக வச்சு சாப்பிடும்போது சர்க்கரை உயர்த்தும் திறன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கஞ்சியாக சாப்பிடாமல் அதை அப்படியே வந்து உப்புமா மாதிரியோ இல்லை பொங்கல் மாதிரியோ குக் பண்ணி சாப்பிட்றது, முழு தானியமாக சாப்பிட்றது வந்து கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுக்கும். சர்க்கரையோட அளவை வந்து உயர்த்தாமல் பார்த்து.